Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான தண்ணீர் வசதியுடன் கூடிய 3 ஏக்கர் 30 சென்ட் அருமையான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை அது மாதிரி முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துருங்க. நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அருமையான தண்ணீர் வசதியுடன் கூடிய 3 ஏக்கர் 30 சென்ட் தோட்டம், அருமையான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி அருகில் அமைந்துள்ளது. தனி கிணறு, Free EB service வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. அது மாதிரி ஒரு ஆஸ்பெட்டாஸ் போட்ட பண்ணை வீடு வசதி ஒன்று இருக்குது. காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 17 தென்னை மரங்கள் காப்பில் உள்ள தென்னை மரங்கள் இருக்குங்க. இளங்கன்றுகள் ஒரு 50 கன்றுகள் எல்லாமே வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா முழுவதுமே இப்போ விவசாயத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கனாக்கா ஒரு 3 ஏக்கர் அளவுக்கு கம்ப்ளீட்டாக எல்லாமே முத்துசோள பயிர் நடவு செய்து நல்லா சிறப்பாக சூப்பராக வந்துகிட்ருக்கு. அது இல்லாமல் வாழை மரங்கள் கொஞ்சம் இருக்குது. அதில் பாருங்கள், அதில் உள்ள வாழை காய் தான் பார்த்துட்ருக்கிறீங்க. அருமையான தண்ணீர் வசதிங்க, சூப்பரான தோட்டம். பாருங்கள், பிடிச்சிருக்குனாக்கா உடனே ஃபோன் பண்ணிவிட்டு நேரடியாக வந்துடுங்க. இந்த தோட்டம் அது மாதிரி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது மல்லிகைக்கரையிலேருந்து தம்மம்பட்டி செல்லும் சாலைக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு தோட்டத்தை பார்த்தீங்கன்னா பிடிக்கும். மண் சாயில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மணல் கலந்த மாதிரி மணல் தாரை மண், விவசாயத்துக்கு சூப்பராக இருக்கும். அனைத்து பயிரும் சிறப்பாக வளருங்க, அருமையாகவும் இருக்கும். மற்றபடி அருகில் பார்த்திங்கன்னா எல்லாமே பக்கத்து தோட்டத்தில் எல்லாமே வீடுகள் உள்ள ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. அடுத்தடுத்த தோட்டத்தில் எல்லாம் பெரிய பெரிய பங்களா டைப் வீடுகளே இருக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா இதிலேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் தொலைவில் வீட்டு மனைகள்லாம் அமைஞ்சிருக்குங்க. அது மாதிரி இதில் வந்து பார்த்திங்கனாக்கா தார் சாலையிலேருந்து ஒரு 100 மீட்டர் தொலைவுங்க, 16 அடி பாதை வசதியோடு நமக்கு இது கிடைக்கும். ஒரு தோட்டத்துக்கு அடுத்த தோட்டத்தில் அடுத்த தோட்டமாக அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், இடம் வந்து நல்லா இருக்குங்க, அமைப்பாகவும் இருக்கும், சூப்பராக இருக்குது. அதனால் தம்மம்பட்டிக்கு மிக அருகாமையில் அமைஞ்சிருக்கிறதுனால போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனை இல்லை. அது மாதிரி உங்களுக்கு அனைத்து விதமான கடைகள் போன்ற எல்லாமே உங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் வசதியிலேருந்து எல்லாமே அருகாமையிலே இருக்குது. பாருங்கள், சூப்பரான இடம், மிஸ் பண்ண வேண்டாம். இடம் வந்து பார்த்திங்கனாக்கா வீடியோவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும், தெளிவாக பார்த்துருங்க. அது மாதிரி காப்புலாம் தென்னை மரத்தில் சூப்பராக காப்பு அருமையாக இருக்குங்க. பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். அதன் மாதிரி இதனுடைய விலை நிலவரம் பாக்கி அனைத்து விவரங்களும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். அது மாதிரி ஒரு ஒரு வீடியோவிலையும் டிஸ்கிரிப்ஷன் மறக்காமல் பார்த்துருங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா கான்டாக்ட் நம்பர் இல்லைன்றீங்க, அது மாதிரி சோல்ட் அவுட் ஆகிடுச்சா இல்லையா அப்படின்னு பார்க்க மாட்டேன்றீங்க. அது மாதிரி இதனோட ப்ரைஸ் என்னென்னு தெரியலன்னு சொல்லி கேட்குறீங்க, கமெண்டில் போடுறீங்க. அதனால் ஒரு ஒரு வீடியோவும் டிஸ்கிரிப்ஷன் மறக்காமல் பார்த்தீங்கன்னா அதில் அனைத்து விவரங்களும் தெளிவாக கொடுக்கப்பட்டு இருக்கும். பார்த்துட்டு அப்பயும் உங்களுக்கு தெளிவாக புரியலை அப்படின்னாக்கா கால் பண்ணுங்கள். அருமையான தோட்டம் பாருங்கள், ஒரே சமமாக பாருங்கள். அனைத்தும் முத்து சோளம் பச்சை பசேல்னு அதில் தெரிகிற தென்னை மரங்கள் எல்லாமே விற்பனையில் உள்ளது. அருமையாக இருக்குங்க. தோட்டம் சூப்பராக இருக்கும் பாருங்கள். பக்கத்துலலாம் வீடுகள் இருக்குது. அருமையான ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இடம் பார்த்திங்கன்னா பிடிக்கக்கூடிய வாய்ப்பில் சூப்பராக இருக்குங்க. பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி நம்மக்கிட்ட அருமையான தோட்டங்கள் இருக்குது, வீடுகள் இருக்குது, வீட்டு மனைகள் போன்ற அனைத்துமே இருக்குங்க. அது மாதிரி நம்ம வீடியோ போடுறோம்னாக்கா மறக்காமல் என்னை மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னா எங்களை மட்டும் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் நேரடியாக கூட்டி போய் காமிக்கிறோம். மேக்ஸிமம் நாங்கள் வந்து பையருக்கு மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம். அதனால் பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா பார்க்கக்கூடிய பையர்ஸ் எங்களை மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் வேறு மீடியேட்டர் சொல்லிவிட்டு கால் பண்ண வேண்டாம். நாங்கள் மேக்ஸிமம் மீடியேட்டருக்கு கூட்டிகிட்டு போய் ரெண்டாவது முறையை காமிக்கிறதில்ல. முத முறையை நம்ம பார்த்துட்டோம்னா அடுத்த முறை வரும்போது கம்பல்சரி பையருக்கு மட்டும்தான் காட்டுவோம். அதனால் நாங்கள் வேறு மீடியேட்டருக்கு கூப்பிட்டு போய் காட்டுவோம்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். பாருங்கள், அருமையான இடம். அது மாதிரி வீடியோவில் முழுமையாக பார்த்துட்டு எங்களுக்கு இந்த இடம் பிடிக்குது, நேரடியாக வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா வாங்க. அது மாதிரி இந்த நிலத்தினுடைய தெற்கு பகுதியில் மழைநீர் போகக்கூடிய ஓடை இருக்குது. மேற்கு பகுதியிலையும் மழைநீர் போகக்கூடிய ஓடை இருக்குது. அதனால் ரெண்டு சைடு உங்களுக்கு ஓடை, மழைநீர் செல்லக்கூடிய ஓடை இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நமக்கு ரெண்டு சைடு எந்த பிரச்சனையும் இல்லை. ஃபென்சிங் கூட போடணுன்றது அவசியம் இல்லை. இதில் வந்து பட்டா நிலம் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா 3 ஏக்கர் 30 சென்ட், தரிசு ஒரு 30-40 சென்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், வாங்கக்கூடிய பையர் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். பார்த்துட்டு அழகாக உங்களுக்கு இடம் பிடிக்குதுன்னா வாங்கிக்கலாங்க. அது மாதிரி நல்ல தண்ணீர் வசதியோடு இருக்குங்க. அதுதான் நமக்கு மெயின். நாங்களும் பக்கத்துலலாம் விசாரித்தோம். தண்ணீர் இந்த ஏரியா சூப்பராக இருக்கும். இந்த கிணத்துல வந்து வற்றாத தண்ணீர் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா ரன்னிங்கில் இருக்குது, தண்ணி ஓடிட்டுருக்கு. பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.